அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். எல்லாம் நல்லா இருப்பீங்க, எல்லாம் நல்லா இருக்கணும். நம்ம பார்க்க போற விஷயம், எல்லாரும் பரபரப்பா பேசிட்டு இருக்கிற அஷ்டமச்சனி. ஒரு தரப்புல அஷ்டமச்சனி ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னும், இன்னொரு தரப்பு அஷ்டமச்சனி 2026 தான் ஆரம்பிக்குதுன்னும், அதாவது சிம்ம ராசிக்கு நிறைய பேர் அந்த குழப்பத்தில் இருக்கு. அதுக்கு நாளை வீடியோ போட்டோம், எதை பார்க்கணும், அதாவது அஷ்டமச்சனி ஆரம்பிச்சிருச்சா இல்லையாங்கிறது, எந்த பஞ்சாங்கத்தை பார்க்கணுங்கிறத நம்ம ஆல்ரெடி தெளிவாக பேசிட்டோம். அதன் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு கடந்த 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதியிலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமச்சனி ஆரம்பிச்சிருச்சு. சரிங்க, கண்டச்சனியே எங்களை படாத பாடு படுத்துச்சே, அதாவது 7ஆம் இடத்துல சனி இருக்கும் போதே வந்து பயங்கரமா படுத்தி எடுத்துச்சு. இப்ப 8ல சனி வராருன்னு சொல்லிட்டீங்க, வந்துட்டாருன்னு சொல்றீங்க. இது எப்படி எங்களை நாங்க இது எங்களை சனிக்கிட்ட இருந்து எங்களை எப்படி காப்பாத்திக்கிறது அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னு கேக்குறீங்க. அதுக்கு ஒரு சிறிய விளக்கம் தான் அந்த வீடியோ. உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொன்னா, கண்டச்சனி அளவுக்கு அஷ்டமச்சனியை நீங்க பார்த்து பயப்பட வேண்டியதில்லை. என்ன சார் சொல்றீங்க, 7ல சனியை விட 8ல இருக்கிற சனி ரொம்ப அதிகமா பிரச்சனை கொடுப்பாருன்னு சொல்றாங்க, நீங்க பிரச்சனை இல்லைன்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா அதான் உண்மை. அதாவதுங்க, 7ஆம் இடத்துல சனி இருக்கும்போது, சிம்ம ராசிக்கு 7ல சனி இருக்கும்போது கண்டச்சனி. அந்த சனி தன்னுடைய சொந்த வீட்டுல இருந்தார் கும்பத்துல. அப்ப எப்பவுமே நமக்கு தீமை செய்யறவங்க அதே ஊர்ல எம்எல்ஏவோ அல்லது வந்து ஒரு இன்ஸ்பெக்டராவோ இருந்தா எந்த அளவுக்கு அது பாதிப்பு இருக்கும், அந்த மாதிரிதான். அப்ப சனி வந்து உங்களுக்கு தீங்கு செய்யக்கூடியவர், அவர் ஆட்சியாகி சொந்த வீட்டுல இருக்கிறாரு. அப்ப அவருடைய பலம் அதிகமா இருக்கும். ஆனா இப்ப என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, சனி பெயர்ச்சி ஆகி நல்லவன் வீட்டுக்கு போயிருக்காரு. நல்லவன் யாருன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான். சோ மீனம்ங்கிறது சுப வீடு. அப்ப சுப வீட்டுல கூடிய கெட்டவன் என்ன பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, உங்களுக்கு பெருசா தீங்கு செய்ய முடியாது. சரிங்களா? இது ஒரு விளக்கம். இன்னொன்னு என்ன கேட்டீங்கன்னா, வரக்கூடிய மே மாதம் 14ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி ஆகுது. இந்த குரு வந்து சிம்மத்துக்கு 11ஆம் இடத்துக்கு வர்றாரு. அப்ப 11ஆம் இடத்துல குரு லாப குருவா வந்து உட்காரும் போது, லாபஸ்தானத்துல வந்து உட்காரும் போது, சனி உங்ககிட்ட இருந்து கெடுக்கணும்னு நினைக்கிறத குரு வந்து பாத்தீங்கன்னா தடுத்து நல்லதா மாத்தி கொடுக்க ஆரம்பிப்பார். எப்ப? மே 14க்கு அப்புறம். அப்ப லாபஸ்தானத்துல குரு வந்து உட்கார்றது உங்களுக்கு ரொம்ப நல்லதுதான். அடுத்தது மே 14. அடுத்து மே 18 வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி ஆகுது. ராகு 7ஆம் இடத்துல வர்றாரு. இப்ப ராகு 7ல சனியோட வீட்டுக்கு வர்றதுனால என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த அஷ்டம சனியை வந்து நீர்த்து போக செய்வார் ராகு. ராகு வந்து மிகப்பெரிய கிரகம், ஆல்ரெடி பேசியிருக்கோம். ஏற்கனவே மிகப்பெரிய கிரகம் கேது, அதுக்கு அடுத்தது ராகு. அப்ப ராகுவோட கம்பேர் பண்ணும்போது சனினால உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு துன்பத்தை அஷ்டம சனிங்கிற அந்த ஸ்தானத்தை வந்து உங்களை வந்து தொந்தரவுப்படுத்த முடியாது. அதான் உண்மை. அப்ப கண்டச்சனி அளவுக்கு அஷ்டம சனி நினைத்து பயப்பட வேண்டியதில்லை. இருந்தாலும் நீங்க கவனமுடன் இருக்க வேண்டியது உண்மைதான், அதுல மாற்று கருத்து கிடையாது. எதுல கவனமா இருக்கணும்னா புது முயற்சியை ஈடுபடக்கூடாது, புதுசா ஒண்ணு ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி ஆரம்பிக்க கூடாது, சரிங்களா? படிக்கிற குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா கல்வியில கொஞ்சம் பின்னுங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அது கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி கொஞ்சம் நடுவயதை தாண்டினவங்க வந்து பாத்தீங்கன்னா குடும்ப சூழலாகட்டும், பொருளாதாரமாகட்டும், கணவன் மனைவி ஒற்றுமையாகட்டும், இதெல்லாமே சிறப்பாக தான் இருக்கும், சரிங்களா? அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்ப இதுவரைக்கும் நடந்த ஒரு ஹாஸ்பிட்டலேஷனா இருக்கலாம், அல்லது வந்து ஒரு தொழில ஒரு தாழ்வா இருக்கலாம், ஆரோக்கிய குறைபாடுகளா இருக்கலாம், அல்லது ஒரு சொத்து பிரச்சனையா இருக்கலாம். எது கண்ட சனியில உங்களுக்கு ஆரம்பிச்சிச்சோ அது தீர்வை நோக்கி நகரும் அஷ்டம சனியில, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப வரக்கூடிய அல்லது நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த அஷ்டம சனி வந்து பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்கும். எது வரைக்கும்? மே 14 வரைக்கும். அதுக்கு பிறகு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி முடிஞ்சு ராகு பெயர்ச்சி நடந்துரும். அப்ப இன்னுமே நீங்க ரிலீஸ் ஆயிருவீங்க. அப்ப நீங்க கேட்கலாம், அதாவது ஜோதிடத்தை ஆளுமை இருக்கிறவங்க, ஜோதிடம் தெரிந்தவர்கள் கேட்கலாம், சார் குரு ஒரு வருஷம் தானே சார் இருப்பாரு மிதுனத்துல, அப்புறம் என்ன சார் ஆகும்? அப்ப மொத்தம் வந்து சனி 2.5 வருஷம்ல இருப்பாரு அஷ்டம சனி அப்படின்னு நீங்க கேட்பீங்க. இப்ப குரு வந்து 11ல இருக்கிறாரு. அடுத்து 2026 மே மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வந்துருவார். மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு வந்துருவார். கடகத்துல வந்தாருன்னா சனியை வந்து 9ஆம் பார்வையை பார்த்துருவார். அப்ப சனி அது நம்ம பேசிருக்கோம் இல்லைங்களா, குரு பார்த்தா கோடி நன்மை, குரு பார்த்தா குற்றம் தீரும் அப்படின்னு நம்ம நிறைய பேசியிருக்கோம். அப்ப குரு பார்க்கும் போது ஆட்டோமேட்டிக்கா சனி அப்ப நீசமாயிருவார், அதை நீச்ச தன்மையை அடைஞ்சிருவார். அப்ப என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா இந்த ஒரு வருடம் மட்டும் இல்லாம அடுத்து வரக்கூடிய ஒரு வருடமும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. அப்ப அஷ்டம சனிங்கிறது சிம்மராசியை பொறுத்த அளவுக்கு அதுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு 6 மாத காலம், அதாவது 2 வருடம் கழிச்சு பிறகு வரக்கூடிய இந்த 6 மாத காலம் தான் உங்களுக்கு தொந்தரவு பண்ணும்.
அதுலயும் ஒரு விதி விலக்கு இருக்குது. இப்ப சனி மீனத்துக்கு போனதுனாலதான் உங்களுக்கு அஷ்டம சனி. உங்க சுய ஜாதகத்துல அந்த மீன வீட்டுல எந்த கிரகம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 6 மாதமும் உங்களுக்கு தொந்தரவு பண்ணாது. இதுதான் உண்மை. அப்ப இனி நீங்க அஷ்டம சனியை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நான் மேற் சொன்ன இந்த விஷயம் எல்லாத்தையும் நீங்க ஒப்பிட்டு பார்த்துக்குங்க உங்க சுய ஜாதகத்துல. அதே மாதிரி இந்த அஷ்டம சனி முடிகிற வரைக்கும் உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் சனிக்கிழமை நாள்ல ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுங்க. ஒரு துளசி மாலை வாங்கி கொடுங்க. ஒரு பிடி துளசி வாங்கி கொடுத்து உங்க பேர்ல நீங்க அர்ச்சனை பண்ணீங்கன்னா கூட போதும். அதே மாதிரி அந்த சனிக்கிழமை நாள்ல காலையில உண்ணாவிரதம் இருந்து சாப்பிடாம இருந்து ஒரு 4 பேருக்கு ஒரு தயிர் சாதமும் உங்களால முடிஞ்ச உணவை 4 பேருக்கு, 4 பேருக்குன்னா இல்லாதவங்களுக்கு, சரிங்களா, உணவுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு 4 பேருக்கு உணவை கொடுத்துட்டு அதுக்கு பிறகு நீங்க சாப்பிட்டு அந்த சனிக்கிழமை நாளை வந்து நீங்க தொடங்குங்க. அஷ்டம சனி உங்களை ஒன்றும் பண்ணாது. அதே மாதிரி நான் ஏழரை நடக்கும் போதே அந்த வீடியோ நிறைய பேர் நான் சொல்லியிருக்கிறேன். சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து அன்றாட கடமைகளை செய்யறவங்க, அல்லது வாக்கிங் போறவங்க, எக்ஸசைஸ் பண்றவங்க, உடலை வருத்தி ஒரு வேலை செய்யறவங்கள சனி என்னைக்கு எதுவுமே பண்ண மாட்டார். அப்ப உங்க உடல் நலம் உங்க கையில தான் இருக்குது. வாழ்க வளமுடன்.